அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுமா, உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்காது. செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் நீங்கள் கடன் வாங்கவும் நேரிடலாம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு உடல் நலனில் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய வீட்டு தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு நிலை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ அல்லது புது பொறுப்போ கிடைக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் இருப்பதால ஐந்தாம் இடத்துல உங்களின் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடியதால மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்கு. எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்காரு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்கார். மீன ராசியில புதன் நீச்சமாக போகிறார். அதே நேரத்துல உங்களுடைய ராசியில சுக்கிரன் உச்சத்திலும் குரு பரிவர்த்தனையினால நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சூரியன் செவ்வாய் நட்பு கிரகங்களாக இருப்பதால உங்களுடைய ராசிக்கு இது நல்லதாக இருக்கக்கூடியதாகவும் நல்லது நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்துல உங்களின் திறமைகள் வெளிப்படலாம். தொழிலில் பிரபலம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இதனால வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் கூடும். அரசு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு நன்கு பயனடையக்கூடியதாகவும் சமுதாயத்தில் உங்களின் அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் இருக்கு. உங்களின் நிலம் சொத்து மதிப்பு உயரக்கூடியதாகும். புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு சூழல் உள்ளது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. நீண்ட காலமாக திட்டமிட்ட வீட்டு புனரமைப்பு பணிகள் நடைபெறும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான ஒரு தீர்வை நீங்கள் எட்டும் வகை வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல நிறைவாற்றல் இருக்கக்கூடியதாகவும் பெற்றோர் உங்களுக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் புதிய தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பணி சுமை அதிகரித்தாலும் பதவி உயர்வு தேடி வரும்.
கடன் சுமை குறையக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்களை நீங்கள் பார்த்து எதிரிகளை பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் எளிதில் வெல்வீங்க அப்படின்னே சொல்லலாம். தைரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் அதிர்ஷ்டத்தால் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்குது. பங்கு சந்தை திடீரென முதலீடுகள் அதிகரிக்கும். வருவாய் இரண்டு மடங்காகும். உங்கள் குழந்தைகளின் உடல்நலத்தில் முன்னேற்றம் இருக்கக்கூடியதாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தாய், இளைய சகோதரர், மாமனார் உடல் நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவை இடம் பணியாற்றும் அது மட்டும் இல்லாமல் ஆகியவற்றை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு எதிராக நடந்து கொள்வாங்க. உங்களின் வார்த்தைகளால் உறவுகளுடன் சங்கடங்கள் வரும். எனவே வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவ்வப்போது மனக்குழப்பம் அதிகரிக்கும். குழந்தைகளை பற்றிய கவலையும் அதிகரிக்கலாம். காதலில் பிரிவினை ஏற்படும் சூழல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. சூரியன் நான்காம் இடத்துல இருக்காரு. சகோதரின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். அனாவசியமாக அலைச்சலால் மன நிம்மதி கெடும். சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருப்பாரு. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு மக்கள் பேரு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். பந்தயங்கள்ல அமோக வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால தள்ளி போன திருமணங்கள் ஏற்பாடுகள் கைகூடி வரும். உங்களுடைய பொருளாதாரத்துல அபிவிருத்தி உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள்ல நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாகும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருப்பதால நம்பிக்கையுடன் செய்ய காரியங்கள்ல வெற்றி உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. சனி நான்காம் இடத்துல இருக்காரு. விரோதிகள் வீண் தொல்லைகளுக்கு ஆளாவாங்க. வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருப்பதால ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல மனத்துடன் நீங்கள் ஈடுபடக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கேது பதினோராம் இடத்துல இருப்பதால உறவினர்களால் உங்களுக்கு பண செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு விசாகம் நான்கு, அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நட்சத்திர பலன்கள் சிறப்பானதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல சூரியன், புதன், சனி, பஞ்சமஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், கலசரஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் இருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எதிர்பார்த்த பண வரவு தாமதப்படலாம். மன நிம்மதிகள் அதிகரிக்கும். வீண் பிரச்சனைகள் தாண்டி நீங்க சந்திப்பீங்க.
நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த உறவினர்களுடன் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் ஆராய்ந்து செய்வது நல்லது. தொழிலில் உங்களுக்கு வீண் அலைச்சல்களும் பண விரயமும் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படலாம். உங்களுடைய மனதில் வியாபாரத்தை பற்றிய கவலைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. குடும்பத்தில் மன நிம்மதி குறையும்படியான சூழ்நிலைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடும் போது யோசித்து செயல்படுத்துவது நல்லது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய நலன்களை நீங்கள் அக்கறையாக இருப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடல் ஆரோக்கியத்தில் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டும். உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கல்வி தேர்ச்சி என அனைத்திலுமே நீங்கள் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாகவும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்குது. உயர் ரக வாகனங்களை வாங்குவீங்க. சிலர் பல வகைகளில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரலாம். வாக்குவாதங்களில் குடும்பத்தில் பிரச்சனைகள் என வாய்ப்பிருக்கு. வீண் மனஸ்தாபங்களை தவிர்ப்பதும் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவக்கூடியதாகவும் இருக்குது. பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அரசியலில் பிரபலமானவர்களின் ஆதரவும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி சொற்பொழிவு கேட்பது ஆர்வம் மகிழ்ச்சி ஏற்படலாம். ஆரவாரம் மிக்க வாரம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை கழிப்பீங்க. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அனாவசியமான செலவுகள் குறைப்பது நல்லது. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயத்தை பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மகான்களின் ஆசையும் புதிய தொடர்புகளும் நன்மைகள் ஏற்படலாம். திடீர் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. உங்களுடைய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திக்க நோக்கி செல்லும். நல்ல ஒரு பொருட்களை வாங்கி பரிசாக அணிவித்து, அது மட்டும் இல்லாமல் அரசியல் வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்காளர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நன்றி நண்பர்களே.